السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وآله وصحبه أجمعين، أما بعد. ونبي يحيى صهيب بن سنان رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: عجبا لأمر المؤمنين، عجبا لأمر المؤمن، إن أمره كله له خير وليس ذلك لأحد إلا للمؤمن، إن أصابته سراء شكر فكان خيرا له، وإن أصابته ضراء صبر فكان خيرا له. ரவாஹு முஸ்லிம். கண்ணியத்திற்குரிய B&T Media நேயர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உபதேசிப்பதற்காக அனுப்பி வைத்தான். அவருடைய உபதேசங்களிலே பல்வேறு ஹதீஸுகளை, பல்வேறு நசீகத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதன் வரிசையிலே இன்றைய நபிமொழி முஃமினுடைய செயல் ஆச்சரியமானது என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஜபன் லி அம்ரில் முஃமின், மூமினுடைய செயல் நிச்சயமாக ஆச்சரியமானது. முஃமினை பார்த்தா ஒரு முஃமின்னா இப்படி இப்படி இல்லாமல் முஃமின் இருப்பாங்க அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடியது. இன்ன அம்ரஹு குல்லுஹு, அவருடைய காரியங்கள் எல்லாம் லஹு ஹைருன், நல்லதாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா காரியமே அவருக்கு நல்லதாக இருக்கும். வலைச தாலிக்கில் அகதின், வேறு யாருக்கும் இது இருக்காது. இல்லாலில் முஃமின், முஃமினை தவிர வேறு யாருக்குமே இது இப்படி ஒரு நன்மை, இப்படி ஒரு ஆச்சரியம் வேறு யாருக்குமே இருக்காது சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. இன் அசாபத்துஹு சர்ராஉ, அவருக்கு ஒரு நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் அவருக்கு நடந்தால் ஷக்கர, நன்றி செலுத்துவார். அல்லாட்ட, அல்லாஹ் எனக்கு மகிழ்ச்சியானதை கொடுத்த, எனக்கு நல்லதை கொடுத்த அப்படின்னு சொல்லி சரி அல்லாக்க நன்றி செலுத்துவார். ஃபகான ஹைரன் லஹு, எனவே அது அவருக்கு நல்லதாயிரும். அதெல்லாம் இருங்க, அவருக்கு நல்லதாயிரும். வைன் அசாபத்துஹு லர்ராவு, அதே போல் அவருக்கு தீமையாக இருந்தால், ஒரு காரியம் அவருக்கு நல்லதாக இருந்தால் அல்லாஹ் நன்றி செலுத்துவார், அவர் நல்லதாயிரும். அதே போல் அவருக்கு தீமையான ஒரு காரியமாக இருந்தால் சபர, பொறுமையாக இருப்பார். ஃபக்கான ஹைரன் லஹு, அதுவும் அவருக்கு நல்லதாகவும் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துறது என்னென்னா, ஒரு முஃமின் எப்படி இருக்குன்னு சொன்னால், நமக்கு மகிழ்ச்சியாக நல்ல விஷயங்கள் நடக்கிறப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற நன்றி உள்ள அடியாராக இருக்கணும்.
அதே போல் பாவங்கள், தீமைகள், நம்முடைய லர்ராவுன் தீங்குகள் நமக்கு நடந்துச்சுன்னு சொன்னால் அப்போ உடனே அல்லாஹ் மேலே கோவப்பட்டு நிறைய பேர் அல்லாவுக்கே சாப்பிடுவாங்க. அல்லாஹ் பார்த்தியா கண்ணு இல்லை, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான், அல்லாஹ் பாரு அடுத்தவனை பற்றி அல்லாவுக்கே சாப்பிட்றது. அதுபோல் அந்த தீமையான விஷயங்கள் நடக்கிற பொழுது அல்லாஹ்வை சபிக்காமல் சபர, அதன் மீது பொறுமை கொண்டானால் அதுவும் அவருக்கு நல்லதாக இருக்கும். அதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முஃமினுடைய காரியம் ஆச்சரியமானது, அவனுக்கு நடக்கிற எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். ஆக அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற நல்லடியாராகவும், நம்முடைய வாழ்க்கையில் தீமையான விஷயங்கள் தீங்கான விஷயங்கள் நடந்தால் அதில் பொறுமை காக்கிற பொறுமையாளர்களாகவும் அல்லாஹு தஆலா நம்முடைய ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.